வணக்கம் தோழர்களே, kaviyuvan Senthilkumar பக்கத்திற்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இந்த வார கவிதை உதிரும் வேலை இலைகள், உரமாகும் சருகு. எத்தனையோ நிறுவனங்கள் ஆட்களை குறைத்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ வணிகத்துறைகள் நட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்ற செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அதில் பாதிக்கப்பட்ட ஒருவரின் கவிதை. அவன் தான் நிலைகுலைந்த நிலையில் நிகழ்ந்த கவிதை. அவனுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக அமையட்டும் இந்த கவிதை என்ற நம்பிக்கையில் இதோ தொடங்குகிறது கவிதை. முதல் பட்டதாரியின் முதல் பணி ஆணை கடிதம், குடும்பத்தின் கண்ணீர் துடைக்கும் கைகுட்டை. எதிர்கால கனவு போர்வையை விரித்து கல்வி கடன், அண்ணன் அக்கா தங்கை கல்யாண கடன் என மூட்டை கட்டி தோளிலேற்றிய போது சுமை தெரியவில்லை. விழிகளுக்குள் நிரம்பியிருக்கும் வடியாத ஒற்றை கண்ணீர் துளியில் எதிர்காலமே பிம்பமாய் தோன்றியது. தலைக்கவசமாய், கையுறைகள் காலணிகளாய், மேனி முழுக்க பாதுகாப்பு உடைகளாய் திறமைகளை அணிந்து கொண்டு பணியெனும் கயிறில் ஏறினேன். பதவியிலும் முன்னேறினேன். கை நீட்டியவர்களெல்லாம் தூக்கிவிட்டார்கள். கால் நீட்டியவர்களெல்லாம் கற்றுத்தந்தார்கள். பதவி உயர்வும் சம்பள உயர்வும் எனக்கு கிடைத்த பாராசூட் வான் விரிகுடை. வேலை அழுத்தத்தை குறைத்து நிதி நிலைத்தன்மையோடு என்னை மென்மையாக தரையிறக்கியது. வரிசையாய் நிறுத்தி வைக்கப்பட்ட மிதிவண்டிகளில் ஒன்று சரிந்து விழுந்தது போல் சட்டென ஒரு மாற்றம். பணமதிப்பிழப்பு அறிக்கை புயலில் மணல் மூட்டைகளாய் கடற்கரையில் குவிந்தன கருப்பு காந்தி மூட்டைகளும் வேலையை பறிகொடுத்த நாடோடி உழைப்பாளிகளும். 5 ஆண்டுகளுக்கு பிறகு கொரோனா காற்றுத்தீயில் கருகியவர்கள் பலர். அந்த சாம்பலில் கரிக்கட்டைகளை அள்ளி தீ மூட்டி துன்ப வாழ்வை தொடர்ந்தவர்களும் பலர். கொரோனா மழையாக பெய்த இடங்களில் காளான்களாக முளைத்த தொடக்க நிலை நிறுவனங்கள் பல. கொரோனா வீசிய காற்றில் விழுந்த பிஞ்சுகள், முறிந்த கிளைகள், உதிர்ந்த இலைகள் போல் உதிர்ந்த வேலை வாய்ப்புகள் பல. தீ, காற்று, புயல், மழை என அனைத்தும் ஓய்ந்த பிறகும் அனுபவ பணியாளர்கள் சுண்ணாம்பு குச்சிகளாய் கரும்பலகையில் தேய்ந்து மறைகிறார்கள். கற்பவர்களும் கற்பிப்பவரும் சுண்ணாம்பு குச்சிகளாகிய நாங்களும் மாறினோம். கரும்பலகை மட்டும் மாறாமல் இருந்தது. ஒட்டு குறிப்புகள் போல் வெவ்வேறு நிறங்களில் கற்றுச் சேகரித்தோம் சான்றிதழ்களை. விற்ற நிறுவனங்கள் வெற்றி கண்டது, கற்ற நாங்களோ நரை கண்டோம்.
பொருளாதார பின்னடைவு, பணவீக்கம், தொழில்நுட்ப வளர்ச்சி போன்ற ஏட்டுச் சுரைக்காய் காரணங்களை ஏற்க மறுக்கிறது எங்கள் குடும்பங்களின் பசி. தொடர்ந்து வரும் அலைபேசி அழைப்புகளை வேலைக்கான அழைப்போ என அனுமதித்து பேசுகையில் ஒலித்தது குறைந்த வட்டியில் தனிநபர் கடன் தருகிறோம் என்று. நிதி கடன் வேண்டாம், பணிக்கடன் தாருங்கள் என்றதும் துண்டிக்கப்பட்டது. பூக்களை பறிப்பதற்குள் மொட்டுக்களை நீட்டத் தொடங்கும் பூஞ்செடிகள் கற்றுக் கொடுத்தது ஒன்றே ஒன்றுதான். வண்டுகள் ஏமாறுவதை அது ஏற்றுக்கொண்டதில்லை. தேவை வேர்களுக்கு நீர் வார்க்காமல் ஆசை கிளைகளுக்கு நிழல் காக்க குடை விரித்தேன். குடையின் சுமையை உணர்ந்தவனாய் அதை சுருட்டிக் கொள்கிறேன். எனக்குள் விதைக்கப்பட்ட திறன்கள் வளர, நம்பிக்கை சூரியனாய் பிரகாசிக்க நாளை கனவுகள் மீண்டும் கைகளில் மலரும். இந்த கவிதை அவனுக்கு நம்பிக்கை ஊட்டட்டும். எந்த பூச்செடிகளும் வண்டுகள் வந்து ஏமாறுவதை ஏற்பதில்லை என்பது போல், இன்னொரு முட்டை நீட்டுவது போல் அடுத்த வேலைக்கான தொடக்கத்தை அவன் தொடங்க வேண்டும். ஏனெனில் அவனுக்குள் இருக்கும் திறன், ஆற்றல் அளவில் அடங்க முடியாதவை. அவன் எங்கு சென்றாலும் வெல்வான். ஏனென்றால் அவன் வேலைக்காக பிறந்தவன், வேலை செய்ய பிறந்தவன், குடும்பத்துக்காக பிறந்தவன். அவன் நீண்ட தூரம் போக வேண்டியிருக்கிறது. அவனுக்கு கனவுகள் ஆயிரம், நட்சத்திரங்கள் போல் கனவுகள் அவனுக்குள் ஒளிந்திருக்கிறது. நட்சத்திரங்கள் உதிராது, அங்கேதான் இருக்கும். கால சூழ்நிலையால் அது நட்சத்திரங்களாய் இரவில் தெரியும், பகலில் மறையும். ஆனாலும் நட்சத்திரம் அதே இடத்தில் தான் இருக்கிறது. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த கவிதையை பகிருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் தோழர்களே.